Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி 4 விதமான thokku recipes எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு வைக்காமல் இந்த மாதிரி thokku செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா காரசாரமாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச வரமிளகாய் 6 சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகாவை சுடு தண்ணியில் ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றியாச்சு. இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் thokku உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸில் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் நல்லா கலராக வேணும்னா காஷ்மீரி மிளகாய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான vengaya thokku சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா வீட்டில் எல்லோரும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இளங்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 6 வரமிளகாய், 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் சின்னதாக 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பல்லு பூண்டாக எடுத்தீங்கன்னா 5லேருந்து 6 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து குழையணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரையோட சேர்த்து இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 நிமிஷம் மட்டும் கலந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம்.
இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 3 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் thokku உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் கொதிக்க வச்சா போதும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்ல டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம vengaya thakkali thokku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த thokku ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெயாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 15 குண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் நீட்ட மிளகாய் யூஸ் பண்ணிங்கன்னா 7லேருந்து 8 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் அப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேன்லேயே 20லேருந்து 25 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துட்டு இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே பேனில் 4 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணாமல் அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கணும்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. தக்காளியை சேர்த்ததும் அப்படியே பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் கண்டிப்பாக மூடி போட்டு தான் வதங்க விடணும். இதுவே நீங்கள் சமையலில் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நல்லா குழியான கடாய் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அப்போ வந்து கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். இடையில இடையில கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி தோலெல்லாம் நல்லா சுருங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனப்புறம் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வந்து 1/2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இதை அப்படியே தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான பூண்டு தக்காளி துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சர்வ் பண்ணுறப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 விதமான thokku recipes உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.